அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நடப்புகால நிகழ்வுகள், சமகால நிகழ்வுகள் பல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகள் பலவற்றை உறுதி செய்து கொண்டே வருகின்றன. நபிகள் நாயகம் அல்லாஹுவினுடைய தூதர்தான் என்பதை அறுதியிட்டு உறுதி கூறும் சான்றுகளாக பல சமகால நிகழ்வுகள் மாறி வருகின்றன. இப்படி பல நிகழ்வுகள் இருக்கிறது. இன்னைக்கு ஒரு நிகழ்வை சொல்ல போகிறேன். அது நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழியை மெய்ப்பித்து இவர்கள் இறைவனுடைய தூதர்தான், இறைவனுடைய தூதராக இருந்தால் மட்டுமே இந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியும். அந்த நுபுவத்தின் செய்தியின் அடிப்படையில் இறைவனுடைய தூதராக இருந்து இறைவனிடமிருந்து பெற்று சொன்னார் என்ற அடிப்படையில் தான் இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கிறது என்பதை உறுதி செய்யும் நிகழ்வுகளாக அந்த நிகழ்வுகள் இருக்கிறது. நம்ம பொதுவாக அறிந்திருக்கிறோம், உலகத்தில் ஆப்பிரிக்கா என்பது வறண்ட கண்டம் என்றும், ஐரோப்பா என்பது செழிப்பான கண்டம் என்றும், அரபு நிலங்கள் பாலைவனங்கள் நிறைந்த தண்ணீர் வளம் இல்லாத பகுதிகள் என்றும் பொதுவாக நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அது சரியான அறிவுதான், அப்படித்தானே? இப்போ ஐரோப்பா செழிப்பான பூமி. அங்கே என்ன அவங்க மழை பொழிவு அதிகம் இருப்பதனால அந்த நிலங்கள் வந்து நிலங்களில் தண்ணீர் செஞ்சது அதிகம் இருப்பதனால, அங்கு நதிகள் நிறைய ஓடுவதனால, மழைப்பொழிவு இருப்பதனால நதிகள் நிறைய ஓடுவதனால அந்த பூமி செழிப்பாக இருக்கிறது. அங்கே விவசாயங்கள் செழித்து கொண்டிருக்கிறது. தொழில் வளங்கள் இருந்தாலும் கூட அந்த இடம், அந்த ஐரோப்பாவினுடைய பூமிகள் பல வளமிக்க பூமிகளாக, விவசாய பூமிகளாக, தண்ணீர் வளமுள்ள பூமிகளாக, நதிகள் பாய்ந்து ஓடுகின்ற பூமிகளாக இருப்பதனால அந்த ஐரோப்பா செழிப்பாக இருக்கிறது. அந்த ஐரோப்பா வளங்களை கொண்டதாக இருக்கிறது. அந்த ஐரோப்பா தலை தோங்குகிறது என்று நம்ம நம்பி இருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கை தற்போது மாறிக்கொண்டிருக்கிறது. ஐரோப்பாவில் என்ன செய்கிறது? பஞ்சங்கள் தலை தூக்க ஆரம்பித்து விட்டன. அங்கே அதாவது வெப்பம், கடுமையான வெப்பம் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டது. அங்கே மழை பொழிவுகள் குறைய ஆரம்பித்து விட்டன. அங்கு நீர் வளங்கள் வற்றத் தொடங்கிவிட்டன. அங்குள்ள நதிகள் வறள ஆரம்பித்து விட்டன. பல நதிகள் வறண்டு கிடக்கின்றன. அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னாக்கா, அப்ப அந்த ஐரோப்பாவினுடைய இது அந்த தட்பவெட்ப நிலை மாறுகிறது. ஐரோப்பா பஞ்சத்தை நோக்கி நகர்கிறது. ஐரோப்பாவில் தண்ணீர் பஞ்சம் வரப்போகிறது. ஐரோப்பாவில் மழை பொழிவுகள் குறைந்து விட்டன என்பதை இதெல்லாம் காட்டுகிறது. ஒரு பாறாங்கல், ஒரு பாறாங்கல்ல பாருங்க. இந்த இதோடு நான் பல படங்களை இணைத்திருக்கிறேன். அந்த படங்களெல்லாம் உங்களுக்கு எதை காட்டுதுன்னாக்கா ஐரோப்பாவினுடைய வறட்சியை காட்டுகிறது. அங்கு நதிகள் வறண்டு கிடப்பதை காட்டுகிறது. அங்கு தண்ணீர் பஞ்சம் தலை தூக்கி விட்டதை காட்டுகிறது. அந்த படங்களை நீங்க பாருங்க. அந்த படங்கள்ல ஜெர்மன்ல ஒரு நதி வறண்டு இருக்குது. அது வறண்ட பிறகு அங்கு ஒரு பாறை தென்படுகிறது. அந்த பாறையில ஜெர்மனிய மொழியில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாறையை நீங்கள் பார்க்க தொடங்கிவிட்டால் உங்களுக்கு பஞ்சம் வந்து விட்டது என்று பொருள். பஞ்சத்தை நோக்கி நீங்கள் நகர்கிறீர்கள் என்று பொருள். தண்ணீர் வளங்கள் இங்கு குறைய போகிறது என்று பொருள் என்று முற்காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த மக்கள் அந்த பாறை வெளிப்பட்டிருந்த காலத்துல அதில் என்ன செய்தாங்க, அந்த எழுதி வச்சிருக்கிறாங்க. அதில் இது அந்த பாறையை குடஞ்சி செய்றாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பாறை என்ன செய்யாதுன்னாக்கா அந்த நதிகள்ல இருந்து அந்த பாறை வெளிப்படுற அளவுக்கு என்ன செய்யாது, அந்த நதியில தண்ணீர் ஒரு காலத்திலையும் குறையாது. எப்போ உங்க குறைஞ்சாலும் கூட அந்த பாறை முங்கித்தான் இருக்கும், பாறை என்ன செய்யாது, வெளிப்படாது. ஆனா இன்னைக்கு அந்த பாறை வெளிப்பட்டு இருக்கிறது. அதை படம் பிடித்து போட்டிருக்கிறார்கள். அந்த பாறையில எழுதப்பட்டிருக்க சொல்லுது இது, இந்த பாறை தோன்றிவிட்டால், வெளியே வந்துவிட்டால் உங்களுக்கு அது பஞ்சத்தினுடைய அறிகுறி. இந்த ஐரோப்பா வறட்சியை நோக்கி நகர்கிறது, ஐரோப்பா பஞ்சத்தை நோக்கி நகர்கிறது, ஐரோப்பாவில் தண்ணீர் பஞ்சம் வரப்போகிறது என்பதற்குரிய அறிகுறி என்று அந்த பாறையில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை நீங்க பாருங்க. இது ஒண்ணு அப்படிதானே. பொதுவான ஒரு விஷயம் நீதி என்னன்னாக்கா, அல்லாஹ் மழையை இந்த வருஷமும் கூட்டுறதும் இல்லை, எந்த வருஷமும் குறைக்கிறதும் இல்லை. மழை வந்து ஒரே அளவுல தான் ஒவ்வொரு வருஷமும் அல்லாஹுவால் இறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதை கணக்குகள் நீங்கள் இந்த மழையை அளவிடக்கூடியவங்கள்ட்ட இந்த கணக்குகளை பார்த்தாலே சொல்லுவோம். ஆனால் அது சம்பந்தமான ஒரு வீடியோ கூட நம்முடைய இது தளத்தில் இருக்குது. அதை நான் அந்த இதனுடைய இதில் தாரேன், நீங்கள் என்ன செய்யுங்க வந்து அதையும் பாருங்க. அப்போ மழை அளவுங்கிறது உலகம் முழுவதும் ஒவ்வொரு வருஷமும் செய்து ஒரே ஒரு அளவில் தான் இருக்குது. அல்லாஹ் என்ன செய்யறான்னா சில நேரங்களில் சில இடங்களுக்கு மழையை கூட்டிடுறான், சில இடங்கள்ல குறைச்சிடுறான். ஒரு நம்ம பார்க்குறோம், ஒரு கட்டத்தில் என்ன செய்யும், ஒரு பகுதி மழையால் அழிஞ்சு கொண்டிருக்கும், வேறொரு பகுதி என்ன செய்யும், மழை இல்லாமல் வெப்பத்தினால் அழிஞ்சு கொண்டிருக்கும். அப்போ அந்த மழை அளவு ஒரே போல இருக்குது. ஆனால் அஞ்சு கூட குறைய ஒரு பகுதியில் கூடும், ஒரு பகுதியில் குறையுங்கிறது வந்து இறைவனுடைய நீதியாக இருக்கிறது. இப்போ எங்கே ஐரோப்பாவில் மழை பொழிவு குறைகிறது, அங்கே என்ன செய்கிறது, வறட்சி வருகிறது, அங்கே என்ன தண்ணீர்கள் வறண்டு போகின்றன, நதிகள் எல்லாம் காய்ந்து கிடக்கின்றன. ஆனால் அப்போ அங்கே இறக்க வேண்டிய மழை எங்கே போச்சுதுன்னா மழை வேறொரு பக்கத்தை நோக்கி எல்லாம் திருப்புகிறான். அரபு நிலங்கள் வறண்டு கிடந்ததா இல்லையா? இப்போ அரபு நிலங்கள் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால இல்லாத அளவுக்கு, குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு இப்போ மழைகள் பொழிகிறது. இங்கே இந்த எப்போ மழை பொழிவு ஒரு இடத்துல அதிகமாகிருச்சுதோ அந்த பூமி செழிக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம், அப்படித்தானே? அந்த பூமி என்ன செய்யுது, தோட்டம் துறவுகளை கொண்டதாக மாறும்னு அர்த்தம். அங்கு கால்நடைகள் எல்லாம் அதிகம் செய்து வளர்க்கப்படும் என்பது அதனுடைய பொருள். அப்படித்தானே? இன்னைக்கு கூட நீங்கள் சவுதி அரேபியாவுடைய பல பகுதிகள், தபூக்கு, ஹமீஸ் மஷீது, அபுஹா போன்ற பகுதிகளை எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் அது குளிர்ந்த பிரதேசங்களாக, செழிப்பான பிரதேசங்களாக, விவசாய நிலங்களாக அவையெல்லாம் செய்து மாறி வருகின்றன. ஆக அப்போ ஒரு பக்கத்தில் குறையுது, இப்போ இன்னொரு பக்கத்தில் கூடுது. அது நம்ம கண் முன்னால் பார்க்குறோம். எப்படி பார்க்குறோம்? இப்போ அரபு நிலங்களை இப்போ செய்து முன்னெப்போது இல்லாத அளவிற்கு மழைப்பொழிவு அதிகரித்திருக்கிறது. இந்த அரபு பகுதிகளில் உள்ள பகுதிகள் இப்போ செய்து தோட்டம் துறவுகளாக மாறி வருகிறது. இந்த அரபு பகுதிகளில் இப்போ நீர் வளங்கள் செய்து அதிகமாக அதிகரித்து கொண்டு வருகிறது. இப்போ இதை பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி இது. நபி அவங்க படிக்காதவங்க அப்படித்தானே, அரபு பாலைவனத்தில் பிறந்து வளர்ந்தவங்க, எந்த ஒரு காலேஜிலுமே படிக்காதவங்க. அவங்களுக்கு இந்த விஷயங்கள் அறிந்து அல்லாஹ் சொல்லாமல் அவங்க சொல்றதுக்கே முடியாது. அவங்க ஒரு செய்தியை சொல்லாங்க, அதாவது லா தகூமு ஸாஆ, கியாமத்து நாள் வராது இதுவரையிலும், ஹத்தா தஊத அருதுல் அரபி முரூஜம் வ அன்ஹாரா. இந்த அரபு நிலங்கள், இந்த வறண்டு கிடக்கக்கூடிய அரபு நிலங்கள் தோட்டம் துறவுகளாகவும் நதிகள் பாய்ந்தோடக்கூடிய பூமியாகவும் ஆகிற வரையில என்ன செய்யாது, கியாமத்து நாள் வராதுன்னு யார் சொல்றா? நபிகள் நாயகம் சொல்றாங்க. இந்த செய்தி. அப்ப இதுல வந்து 2-3 செய்தி இருக்கு. ஒரு செய்தி என்னன்னாக்கா, இந்த அரபு நிலங்கள் என்ன செய்யும், தோட்டம் துறவுகளை கொண்ட நிலங்களாக, நதிகள் பாய்ந்தோடுகின்ற நிலங்களாக மாறும். அப்போ அதனுடைய அந்த அந்த அடையாளங்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்குது. அரபு நிலங்கள் உண்மையிலே தோட்டம் துறவுகளை கொண்ட நிலங்களாக, செழிப்பான நிலங்களாக, நதிகள் பாய்ந்தோடக்கூடிய நிலங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அருமையில சில மலைகள் எல்லாம் செய்து பார்த்தீங்க, சில வீடியோக்களும் செய்து, அதாவது ரோடுகள்லாம் அந்த நதிகளாகிற மாதிரி செய்து சில காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். வந்து குறிப்பாக நம்ம முதல்ல சொன்னது மாதிரி பல பகுதிகளும் செய்து இன்னைக்கு குளிர்ந்த பகுதிகளாக, செழிப்பான பகுதிகளாக, பச்சை பசுமையான பூமிகளாக அரபு நிலங்கள்லேயே மாறி இருக்கிறது. சரியாக பார்க்க முடிகிறது. பதிலுக்கு எடுப்பு என்ன சொல்ல அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நாங்க அவங்க வாழ்ந்த காலத்துல இது வறண்ட நிலம் அப்படித்தானே. அவங்க பிறந்த காலத்துல, அவங்க வளர்ந்த காலத்துல, அவங்க பிரச்சாரம் செய்த காலத்துல எல்லாம் இது இது வறண்ட நிலம். அவங்களுக்கு இது அறிவுக்கு எட்டிய வரையிலும், அவங்களுக்கு செய்திகள் கிடைத்த வரையிலும் இப்ராஹிம் நபியுடைய காலத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம், இது வறண்ட நிலங்களாகத்தான் இருக்கிறது அப்படிதானே. அப்போ அந்த வறண்ட நிலமாக இருக்கிறது என்ன செய்யும், செழிப்பான நிலங்களாக மாறும்னு சொன்னாங்க. மாறுறதை நம்ம பார்க்க முடிகிறது அப்படிதானே. அது மாதிரி அந்த சொல்லும்போது மாறும்னு மட்டும் அவங்க சொல்லலை. ஏதாவது என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஹத்தா தழுத அருதுல் அரபி, இந்த அரபு நிலங்கள் மீண்டு வரும். மீண்டு வரும்னா எப்படி, நதிகளாகவும் சோலைவனங்களாகவும் மீண்டு வரும்னு என்ன அர்த்தம், ஏற்கனவே அப்படி இருந்ததுன்னு அர்த்தம். இப்போ இந்த பூமிகள் செய்து அரபு நிலங்கள் ஒரு காலத்துல நதிகள் பாய்ந்து ஓடக்கூடிய பூமியாக, அந்த சோலைவனங்களாக இருந்தது. அப்படி இருந்தது. அந்த தவுதங்கிற இது அரபி சொல்லுக்கு அதான் பொருள். ஏற்கனவே இருந்தது, அப்படி இருந்தது மாதிரி திரும்பி வரும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. திரும்பி வருது ஒண்ணு. இப்போ இது சோலைவனங்களாக மாறிக்கொண்டிருப்பதை கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்னால நாசா வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கையில சொல்லி இருக்குது, 5000 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த அரபு அந்த வறண்ட நிலங்கள் சோலைவனங்களாக இருந்தன, அங்க நதிகள் ஓடிக்கொண்டிருந்தன, அது செழிப்பான நிலங்களாக இருந்தன, அங்கு விவசாயங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. அப்போ நல்ல வளமிக்க பூமியாக இது இருந்தது என்பதை நாசாவினுடைய ஆய்வறிக்கை சொல்கிறது. அப்ப இந்த செய்தியை, எந்த செய்தியை, அதாவது நாசாவினுடைய ஆய்வறிக்கை சொல்லக்கூடிய செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறு வார்த்தையில் சொல்லாங்கன்னு சொன்னாங்க. அதாவது இந்த ஏற்கனவே இந்த அரபு நிலங்கள் எப்படி இருந்தது, அதாவது செழிப்பான நிலங்களாக இருந்தது, சோலைவனங்களாக இருந்தது, நதிகள் பாய்ந்தோடக்கூடிய பகுதியாக இருந்தது, அது மாதிரி இன்னும் வரும். அப்புறம் ரெண்டுமே உண்மையாகுதா இல்லையா? ஏற்கனவே இருந்ததுன்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க, நாசா அதை மெய்ப்பிக்குது. நபிகள் நாயகம் இறைவனுடைய செய்தியை பற்றி சொன்னாங்க. இப்ப நாசா அதை மெய்ப்பிக்குது. எப்படி மெய்ப்பிக்குதுனாக்கா, 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பூமி என்ன செஞ்சிருக்கு, அதாவது நதிகள் பாய்ந்தோடக்கூடிய பகுதியாக இருந்தது, சோலைவனங்களாக இருந்தது, பின்பு அதெல்லாம் செய்து வந்து அழிஞ்சு அழிஞ்சு பாலைவனங்களாக செய்து மாறிச்சுது அப்படின்னு நாசா சொல்லுது. அப்போ அதை நபிகள் நாயகம் அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது செய்தி என்னது, மீண்டும் இந்த நிலங்கள் அப்படி வரும்னு சொன்னாங்க. அப்படி வரக்கூடிய சூழலை இப்போ நம்ம நினைச்சிரோம், பார்க்குறோம். இப்போ நீங்கள் சிந்தனை செய்து பாருங்க, இது நபிகள் நாயகத்துடைய ஒரு இந்த மொழி அப்படித்தானே. இந்த மொழியை அவங்க ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து அவங்களுக்கு எப்படி தெரியுது? எவ்வளோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அவங்க கடவுளுடைய தூதருங்கிறதுனால கடவுளுக்கு தெரியுமா இல்லையா, எங்கே என்ன எப்படி எப்படி இருந்ததுங்க அப்படி தெரிஞ்சவன் தானே கடவுள். இப்போ அவனுடைய தூதராக அவங்க இருந்ததுனால தான் இது என்ன செய்கிறது, சொல்ல முடிகிறது என்பதை இந்த நபிமொழி நமக்கு என்ன செய்து அறுதியிட்டு உறுதி கூறுகிறது. அப்ப இந்த நபிமொழியும், பல நபிமொழிகளை சொல்லிக்கிட்டே வரதில்லை. அப்ப இந்த நபிமொழியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை அறுதியிட்டு உறுதி கூறுகின்ற அறிவார்ந்த சான்றுகளில் ஒன்றாக இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, நாம் பகிரக்கூடிய இந்த செய்திகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் என்ன செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை என்ன செய்யுங்க, பதிவிடுங்கள். தேவைப்பட்டால் அதுக்குரிய பதில்கள் தேவைப்பட்டால் நிச்சயமாக நமக்கு என்ன செய்வோம், பதிலையும் சொல்லுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.